உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். உடைய பள்ளி தலைமை ஆசிரியர் சொன்னது போல இயேசுவுக்கு 12 சீடர்கள், அவர் 10 பேர்னு சொல்லிட்டார். அவருக்கு 12 சீடர்கள் இருந்தாங்க. 12 சீடர்களில் ஒரு நபர், அவரை காட்டி கொடுத்த நபர், யூதாஸ் இஸ்காரியோத்துன்னு சொல்லப்படுற ஒரு நபர். அந்த நபர் இறந்த பிறகு அந்த இடத்துக்கு சீட்டு போடும் பொழுது மத்தியாஸ் அப்படின்னு ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆக மொத்தம் 12 பேர். அந்த 12 பேரும் ஒரே இடத்துல இல்லாத சூழல்ல தோமையார் மட்டும் அந்த இடத்துல கிடையாது. அதாவது சொன்ன ஒரு சார் சொன்னாங்க இல்லையா, செயின்ட் தாமஸ் இந்தியாவுக்கு வந்தார் இல்லையா, அவர் மட்டும் அந்த இடத்துல கிடையாது. அங்கே இயேசு உயிர்த்த பிறகு அவர்களுக்கு காட்சி கொடுப்பார். காட்சி கொடுத்த உடனே இதை மற்ற சீடர்கள்லாம் தோமையார்கிட்ட போய் சொல்லுவாங்க, இது போல் ஆண்டவரை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் அதை நம்ப மாட்டார். அவருடைய மார்பில் இருக்கக்கூடிய எலும்பை என்னுடைய கை விரலால் தொட்டாதான் நம்புவேன் பார். திருப்பி எல்லாரும் 12 பேரும் இருக்கிற அந்த சூழலில் திருப்பியும் இயேசு அங்கே அவருக்கு முன்னாடி வந்து காட்சி கொடுப்பார். தோமையாரை பார்த்து இந்த எலும்புல உன்னோட விரலை வையும்பார். அப்போ தான் நம்புவார். அப்போ இயேசு சொல்லுவார், நீயாவது என்னைய பார்த்தவொடனே நம்பின, ஆனால் யார் யாரெல்லாம் என்னைய பார்க்காம நம்புகிறாங்களோ அவர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, பேறு பெற்றவர்கள்னார். இப்போ நம்மளாம் எப்படி இருக்கிறோம்? அவரை பார்க்காத நம்புகிறோம். பார்க்காத நம்புகிற நாமெல்லாம் எப்படிப்பட்டவர்கள்? பேறு பெற்றவர்கள். சரிதானா? இந்த உலகம் அழகான உலகம், உங்களுக்கு தெரியும். ஆனால் அதே சமயத்தில் அழுக்கான உலகமும் கூட. இந்த உலகம் எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அதே மாதிரி எப்படி இருக்குது, அழுக்காக இருக்குது. திருமுருக கிருபானந்த வாரியார் ஒரு மனிதனிடத்துல 3 வித அழுக்கு இருக்குங்கிறார். என்னென்ன அழுக்கு இருக்குன்னா, மெய் அழுக்கு, மன அழுக்கு, அப்புறம் வாய் அழுக்கு. மெய்னா உடல், நீங்கள் தினந்தோறும் குளிக்கிறீங்க இல்லையா, இப்போ அந்த அழுக்கு அதில் வருது. அடுத்தது மன அழுக்கு, வாய் அழுக்கு 2 இருக்குது. வாய் தான் எல்லாத்துக்கும் காரணம். வாயாடி அப்படிம்பாங்க, வாயாலே கெட்டு போயிட்டான், வாயாலே அழிஞ்சு போயிட்டான்னு சொல்லுவாங்க. சொல்கிறது புரியுதா இல்லையா? அப்போ ஒருத்தரை ஒருத்தர் பேசும் பொழுது மன காயப்படுத்துறது, மனசில் பல விஷமத்தனமான விஷயங்களெல்லாம் உள்ளே வச்சுக்கிறது, இதெல்லாம் மன அழுக்கு. இப்படிப்பட்ட சூழல் உள்ள இந்த உலகத்தில் தான் நம்முடைய பிரான்சிஸ் சவேரியார் வந்திருக்கிறார். அதாவது அறியாமை என்னும் இருளை அகற்றி, கல்வி என்னும் ஒளியை ஏற்றி, மாக்களாக இருந்தவர்களை மக்களாக மாற்றி இறைப்பாதைக்கு அழைத்து சென்றவர் தான் புனித சவேரியார்.
அதாவது மன்னர் குடும்பத்தில் பிறந்தார். அவருடைய குடும்பத்தோட பேரே சேவியர். அதனால தான் புனித பிரான்சிஸ் சேவியர்னு அவருக்கு சொல்கிறோம். அவரோட ஃபேமிலியோட பேர். இப்போ கோவாவிலலாம் டிசோசான்னு பேர் வச்சுருப்பாங்க. அது அங்கே உள்ள ஒரு கம்யூனிட்டியோட பேர். மைக்கேல் டிசோசா, ஆஞ்சல் டிசோசா அப்படின்னு பேரெல்லாம் வைப்பாங்க. அப்போ வைக்கும் பொழுது அது அவங்க அந்த கம்யூனிட்டி பேர். அதே மாதிரி அந்த மன்னர் குடும்பத்தில் இருந்த அந்த பேர் தான் என்னது? சேவியர் அப்படிங்கிற பேர். ஸ்பெயின் நாட்டில் 1506வது வருஷம் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி பிறக்கிறார். இன்றைக்கி நாம் கொண்டாடுறது சவேரியாரோட பிறந்த நாள் கிடையாது, அவரோட இறந்த நாள். கிறிஸ்துவம் என்றைக்குமே பிறந்த நாளை கொண்டாடுறதே கிடையாது. நாங்கள் கொண்டாடுற மூணே பிறந்த நாள் யார் யாருன்னா, ஒன்று இயேசுவுடைய பிறந்த நாள், இன்னொன்று கன்னிமரியாளுடைய பிறந்த நாள், இன்னொன்று ஜான் த பேப்டிஸ்ட் திருமுழுக்கு யோவானுடைய பிறந்த நாள். இது மூணு தான் நாங்கள் கொண்டாடுறோம். அந்த ஜான் த பேப்டிஸ்ட் யாருன்னா இயேசுவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தவர். பைபிள்லேயே இயேசு சொல்லியிருக்கிறாரு, ஆண்களில் பிறந்தவர்களில் இந்த திருமுழுக்கு யோவானை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த மூன்று பிறந்த நாட்களும் கிறிஸ்துவத்தில் கொண்டாடப்படுது. மற்ற எல்லா விழாக்களும் நினைவு நாள் தான், மெமரியல் டே தான். இன்றைக்கு கூட அவருடைய இறந்த நாள் தான். இறந்த நாளை தான் நம்ம என்ன செய்கிறோம்? வருஷம் வருஷம் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி தான் அவர் இறந்து போனார். அதனால் அந்த இறந்த நாளை தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இவங்க 9வது வயசுலேயே அவங்க அப்பாவை இழந்துட்டார். 9 வயசுலேயே அவங்க அப்பா இறந்து போயிட்டதுனால அவங்க அம்மாவுடைய பராமரிப்புலேயே தான் வளர்றார். இவர் ஸ்பானிஷ் மொழியை நல்லா கற்றுக்கிட்டார். ஸ்பானியம் அப்படின்னு தமிழில் சொல்கிற அந்த ஸ்பானிஷ் மொழியை நல்லா கற்றுக்கிட்டார். ஸ்பெயின் நாட்டுடைய தலைநகர் வந்து மாண்ட்ரிட். பார்த்தீங்கன்னா அந்த நகர் முழுக்க வலம் வந்து இன்னும் நிறைய மொழிகளை அவர் கற்றுருக்கிறார். அடுத்தது 1537 ஜூன் மாதம் 24ஆம் தேதி தான் இவர் ஃபாதராக மாறுறார். அதே வருஷம் செப்டம்பர் 30ஆம் தேதி தான் இவர் முத முதல்ல தன்னுடைய ஸ்பிரிச்சுவல் டாக் மாசெல்லாம் ஆரம்பிக்கிறார். 1542 மே 6ஆம் தேதி தான் இந்தியாவில் உள்ள கோவாவுக்கு வரார். கோவாவில் அவர் தங்கினது 4 மாதம்தான். அதன் பிறகு 1543வது வருஷம் தென் திருவிதாங்கூர் அப்படின்னு சொல்லப்படுற இன்றைக்கி இருக்கிற கன்னியாகுமரி, அன்னைக்கு திருவிதாங்கூர் அப்படின்னாலே அது கேரளா, அதில் தென் திருவிதாங்கூர் அப்படின்னு சொல்லப்படுறது இன்றைக்கி இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில் அவர் தன்னுடைய இறைப்பணி ஆற்றார். அந்த பக்கம் நாகர்கோவில் சைடு ஃபுல்லாக. 1544வது வருஷம் திருவிதாங்கூரில் ஒரு பெரிய சண்டை. அன்றைக்கு அதுக்கு பேர் வேணாடு. என்ன பேர்?
வேணாடு.
இன்றைக்கி இருக்கிற கன்னியாகுமரிக்கு அன்னைக்கு பேர் திருவிதாங்கூர், அதாவது தென் திருவிதாங்கூர்னு பேர். அந்த வேணாட்டில் ஒரு பெரிய சண்டை. அந்த வேணாட்டு பகுதியை ஆண்ட மன்னன் பேர் வந்து பூதல வீர கேரளவர்மன். பூதல வீர கேரளவர்மன் அப்படிங்கிற அந்த ஜெயசிம்ம நாட்டு மூத்த திருவடிகள் தான் அந்த பகுதியை ஆண்டு வந்தார். அந்த நேரத்தில் விஜயநகர மன்னரான விதாளர் அப்படிங்கிறவன் ஒரு பெரிய படையோட அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை பிடிக்கிறதுக்காக சண்டைக்காக வரான். அந்த படை எப்படி வருது அப்படின்னா, நாகர்கோவில் பக்கத்தில் இருக்கிற ஒழுகினசேரியிலிருந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய bus stand, Nagercoil bus stand தான் வடசேரி. அந்த வடசேரி மேடு வரைக்கும் அந்த படைகள் வந்துருச்சு. அப்போ அந்த நேரத்தில் அந்த திருவிதாங்கூர் மன்னன், நான் சொன்னேன் இல்லையா, பூதல வீர கேரளவர்மன், அவர் போய் இந்த சவேரியார்கிட்ட போய் நிற்கிறார். இது மாதிரி எப்படியாவது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது.